ஏன் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரே ஒரு கூட்டத்தில் கூட பாஜகவை பற்றி விமர்சிக்கவில்லை? கேள்வி நீங்கள் எழுப்புங்க. சில பேர் சொல்றாங்க, அவங்க பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டாங்க, அதனால நம்ம ரெட்டலைக்கு போடலாம். இதெல்லாம் இதெல்லாம் அரசியல் அறியாமை. ஒரே ஒரு உறுப்பினர் அதிமுகவில் வெற்றி பெற்றால் கூட அவர்கள் மறுபடியும் பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிப்பார்களே தவிர அவர்கள் காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள். அதிமுக ஆதரவோடு தான் சிஏஏ சட்டம் நிறைவேறியது. அதிமுக ஆதரவோடு தான் விவசாயிகளுக்கு எதிரான வேளாண்மை சட்டங்கள் நிறைவேறியது. அதிமுக ஆதரவோடு தான் இங்க ஒரே ஒரு ஆள் தான் லோக்சபாவில், ஆனா மாநிலங்களவையில பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அவங்க ஆதரவு பதினோரு பேரோ இன்னும் பதிமூணு பேரோ அவங்க சப்போர்ட் பண்ணி தான் அந்த சட்டங்களை நிறைவேறிச்சு. இல்லைன்னா நிறைவேறி இருக்காது. தொழிலாளர்கள் சட்டம் நாற்பத்தி நான்கு சட்டம் இருந்துச்சு. அந்த நாலு சட்டமா நீங்க சுருக்கிட்டாங்க. தொழிலாளர்கள் சங்கம் வைக்க முடியாத அளவுக்கான சட்டம் வந்திருக்கு. அந்த சட்டத்தை ஆதரித்து ஓட்டு போட்டது அதிமுக. ஏன்னா அவங்க பிஜேபிக்கு சப்போர்ட். இப்ப ரெண்டு பேரும் நாடகம் ஆடி தனித்தனியா நிக்கிறாங்க. நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா எங்க ஆளுங்க ரெட்டலைக்கு போட்டவங்க எம்ஜிஆர் காலத்துல ஜெயலலிதா காலத்துல ரெட்டலைக்கு போட்டவங்க கூட இப்ப உதயசூரியனுக்கு போடுறாங்க. இதை தடுக்கணும்னா நான் வெளியே நின்னாதான் சரியா இருக்கும். இதுதான் எடப்பாடி அவர்களின் நோக்கம். இதுதான் நரேந்திர மோடியின் திட்டம். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா நிக்க வேண்டாம், சண்டை போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கோ, தனியா நிக்கிற மாதிரி நிற்போம். அப்பதான் முஸ்லீம்களை கொஞ்சம் ஓட்டை புடுங்க முடியும், கிறிஸ்தவ ஓட்டை கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை புடுங்க முடியும். எப்படியும் திமுக அதிமுக திமுக கூட்டணியை பிடிக்காத சில முஸ்லீம்கள் இருப்பாங்க, சில கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. அந்த ஓட்டை எல்லாம் மொத்தமா நம்ம வாங்கணும்னா நீ தனியா போ, நான் தனியா நிற்கிறேன். அவர்களுக்கு இடையிலே அந்தரங்கத்தில் இருக்கிற உள்ளீடான ஒரு ஒப்பந்த அடிப்படையில் தான் தனியாக நிற்கிறார்களே தவிர ஏமாந்து விடாதீர்கள் மக்களே. இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு ஆற்றல் வாய்ந்த ஒரே அணி இந்தியா கூட்டணி தான். அதன் தளபதி அவர்கள் முயற்சி எடுத்து உருவாக்கி இருக்கிற ராகுல் காந்தி அவர்களின் முயற்சியால் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்தியா கூட்டணியால் தான் சிறுபான்மை மக்களை பாதுகாக்க முடியும். ஆகவே அரசமைப்பு சட்டத்திற்கு பேராபத்து இருக்கிறது. அந்த சங்கராச்சாரியா சபை ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கை என்னவென்றால், மீண்டும் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வருவார், அவர் வந்தால் அந்த சட்டம் ஆட்சியில் இருக்காது. எது? அரசமைப்பு சட்டம், அம்பேத்கர் எழுதிய சட்டம் இருக்காது. நாங்கள் எழுதியிருக்கிற இந்த சட்டம் தான் அரசமைப்பு சட்டமாக டிக்ளேர் செய்யப்படும். அது இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் இந்தியாவின் தலைநகரம் டெல்லியாக இருக்காது, காசியாக இருக்கும். அந்த சட்டம் சொல்லுது. இந்தியாவின் தேசிய கொடி இப்போது இருக்கிற கொடி தேசிய கொடியாக இருக்காது, காவி கொடிதான் தேசிய கொடியாக இருக்கும். இந்தியாவின் ஆட்சி நிர்வாக முறை ஜனநாயக முறையில் இருக்காது, வர்ணாசிரம தர்ம முறையில் இருக்கும். வர்ணாசிரம தர்மம்னா உங்களுக்கு தெரியும், பிறப்பால் உயர்வு தாழ்வு. பார்ப்பனர்கள் தான் எல்லோரையும் விட உயர்ந்த வர்ணம், மற்ற எல்லாரும் கீழ்சாதி தான். அதுதான் வர்ணாசிரம தர்மம். அந்த வர்ணாசிரம தர்மம் தான் ஆட்சி நிர்வாகமாக இருக்கும். அதை விட முக்கியமா அந்த கான்ஸ்டிடியூஷன்ல சொல்றான். என்ன சொல்றான்னா, இங்கே முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வாழலாம், தொழில் செய்யலாம், ஆனால் ஓட்டு போட முடியாது.
அந்த கான்ஸ்டிடியூஷன் வந்துச்சுன்னா முஸ்லிம்களுக்கு வாக்குரிமை இருக்காது, கிறிஸ்தவர்களுக்கு வாக்குரிமை இருக்காது, தேர்தலில் அவர்கள் பங்கேற்க முடியாது. எவ்வளவு ஆபத்தான ஒரு கொள்கை. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் எழுதியிருக்கிற அந்த நகல் சட்டம் தான் அரசமைப்பு சட்டமாக மாறும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது இது ஏதோ கற்பனையில் சொல்லக்கூடிய ஒன்றல்ல. அவங்க தலைவர் யார் தெரியுமா? மோடிக்கு தலைவர், மோடிக்கு ஒரு தலைவர் இருக்கிறார். நமக்கு தலைவர் கொள்கை தலைவர் அம்பேத்கர், அவருக்கு கொள்கை தலைவர் கோல்வாக்கர். இந்த யுத்தம் ரெண்டு பேருக்கு தான் நடக்குது. ஒரு புறம் கோல்வாக்கர் கும்பல், இன்னொரு புறம் அம்பேத்கர் வாரிசுகள். இந்தியாவில் நடக்கிற யுத்தம். இன்றைக்கு ராகுல் காந்தி பேசுகிற அரசியல் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலான அரசியல். அண்ணன் தளபதி அவர்கள் நடத்துகிற அரசியல் சமூக நீதிக்கான அரசியல். அதுதான் அம்பேத்கர் வகுத்த அரசமைப்பு சட்டத்தின் அரசியல். ஆகவே இந்தியா கூட்டணி என்பது அம்பேத்கர் கொள்கையை உள்வாங்கிய கூட்டணி. நரேந்திர மோடியின் கூட்டணி என்பது கோல்வாக்கர் கூட்டணி. கோல்வாக்கருடைய கனவு என்ன? அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாடு மதசார்புள்ள நாடாதான் இருக்கணும், இங்க மத அரசாங்கத்துக்கு ஒரு மதம் இருக்கணும், அந்த மதத்தின் கோட்பாடு வர்ணாசிரம தர்மம் இங்க இருக்கணும், அதன் அடிப்படையிலே இங்கே சமூக ஒழுங்கு கட்டமைக்கப்படணும், அது கட்டமைக்கப்படணும்னா சமூக நீதி இருக்கக்கூடாது. இதுதான் கோல்வாக்கர் கொள்கை. இது இல்லைன்னு அண்ணாமலை மறுக்க முடியுமா? வர சொல்லுங்க, விவாதிப்போம். அவரோடு விவாதிப்பதற்கு நான் கூட தேவையில்லை, கிட்டுவே ரெடியா இருக்கின்றார் அண்ணாமலையோட. அவர்களால் பேச முடியாது. ஒரே ஒரு நபர், ஒரு தலைவர் பாஜக, நாங்க சமூக நீதிக்காக தான் இருக்கிறோம் சொல்ல சொல்லுங்க, சமூக நீதிக்காகத்தான் இருக்கிறோம் என்று சொல்ல சொல்லுங்க. ஓபிசி இடஒதுக்கீடு கூடாதுங்கிறாங்க. இது ஒண்ணு சொல்லி நான் முடிக்கிறேன். எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு பிரிட்டிஷ் காலத்துல இருந்திருக்கு, கான்ஸ்டிடியூஷன்லேயே அது உறுதிப்படுத்தப்பட்டது. ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இல்லை. அதனால ஓபிசிக்கு ஒரு கமிஷன் அமைக்கணும்னு அம்பேத்கர் கேட்டார். அது தாமதமாச்சு. ஜவஹர்லால் நேரு அதற்கு பதில் சொல்லல. கோபத்தில் அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வெளியே வரார். வெளியே வரும்போது அவர் சொன்னார், நாலு காரணம் சொன்னார். அதுல ரொம்ப முக்கியமான காரணம், ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு அமைப்பது தொடர்பாக ஒரு ஆணையம் அமைக்க கோரினேன், அது பற்றி இந்த அரசு கவலை கொள்ளவில்லை, அதனால் நான் வருத்தமுற்று பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று சொன்னார். இது ஒரு தகவலுக்காக சொல்றேன். அன்னைக்கு இருந்த நிலை, நேருவுக்கே நெருக்கடி இருந்தது ஒரு காலத்துல. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஓபிசி மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டும் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தார். அதன் பிறகுதான் காக்கா கலேல்கார் கமிஷன் ஒரு கமிஷன் போட்டாங்க. இந்தியா முழுவதும் ஓபிசி, ஓபிசினா அதர் பேக்வர்ட் கிளாஸ், எம்பிசி தமிழ்நாட்டில் சொல்றோம் இல்லையா, எம்பிசியும் பிசியும் சேர்ந்ததுதான் வட இந்தியாவுல ஓபிசின்னு சொல்றோம். இங்க எம்பிசி பிசி பிரிச்சுட்டாங்க. வட இந்தியாவுல எம்பிசி பிசி கிடையாது, எஸ்சி எஸ்டி மற்றவங்க எல்லாம் ஓபிசி, பார்ப்பனர்கள் உட்பட ஃபார்வர்ட் கம்யூனிட்டி, அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான். இப்படி நாலு கேட்டகரி தான். இந்த ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இல்லை.
காக்கா கலேல்கார் கமிஷன் அறிக்கை கொடுத்தது, நடவடிக்கை இல்லை. அதன் பிறகும் தொடர்ந்து போராட்டம் நடந்தது. மண்டல் என்கிற ஒருவர், பி பி மண்டல், அவர் ஒருத்தருடைய பேர் அது, அவர் பேர்ல ஒரு கமிஷன் போட்டாங்க. அந்த கமிஷன் ரிப்போர்ட் வந்தப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, ஆனால் அது நடைமுறைக்கு வரவில்லை. வி பி சிங் பிரதமர் ஆனார், பிஜேபி சப்போர்ட்டோட பிரதமர் ஆனார். அப்ப வந்ததும் அவருக்கு பக்கத்துல இடதுகரமாகவும் வலதுகரமாகவும் இருந்தவர் யார்? ராம்விலாஸ் பாஸ்வான், ஒரு தலித் லீடர், அம்பேத்கர் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்ட ஒரு தலித் தலைவர். அவர் சொன்னார், உங்களுக்கு நான் உற்ற துணையாக இருப்பேன், மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொன்னார். ஆதரவளித்தார். இந்தியா முழுவதும் தலித் தலைவர்கள் மண்டல் பரிந்துரைக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். ராம்விலாஸ் பாஸ்வான், மாயாவதி, பிரகாஷ் அம்பேத்கர், ராம்தாஸ் அத்வாலே, கத்தி பத்மராவ், தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் எல்லோரும் ஆதரவு தெரிவித்தார். ஆனால் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று வீதிக்கு வந்து வன்முறை வெறியாட்டம் நடத்தியவர்கள் யார்? பிஜேபியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன். நாங்க ஒவ்வொரு ஓபிசிக்கு நாங்க தான் இருக்கிறோம்னு தலைவராக சொல்லிக் கொள்ளக்கூடிய மருத்துவர் ராமதாஸ் உட்பட அத்தனை பேரையும் நான் கேட்கிறேன், உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் உங்களால் பிஜேபியோடு போய் சேர முடியுமா? சேர முடியுமா? இடஒதுக்கீட்டை எதிர்த்து போராட்டம் நடத்திய கட்சி, வன்முறை வெறியாட்டம் நடத்திய கட்சி, அத்வானி தலைமையிலே ரத யாத்திரை நடத்திய கட்சி, பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்கள் எஸ்சி சமூகத்தை சார்ந்த மாணவர்களை எல்லாம் தூண்டிவிட்டு பெரிய மோதலை மாணவர்களுக்கு இடையிலே உருவாக்கிய கட்சி பிஜேபி. அத்தோடு வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த கட்சி, எம்பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததற்காக வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த கட்சி. ஒரு பத்து அஞ்சு வருஷம் வி பி சிங் பிரதமராக இருந்திருந்தால் இந்தியாவின் தலையெழுத்தே மாறி இருக்கும். ஓபிசி மக்கள் தலை நிமிர்ந்திருப்பார்கள், இடஒதுக்கீட்டுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு இருந்திருக்கும். ஆட்சியை கவிழ்ப்பார்கள் என்பது வி பி சிங்கு தெரியும். உன் ஆதரவே தேவையில்லை, நான் இருக்கிறதுக்குள்ள ஓபிசி இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தி போயிருவேன் ஆர்டர் போட்டார். ஆட்சி கவிழ்ந்து. ஆனா இன்னைக்கு இருபத்தி ஏழு சதவீதம் மத்திய அரசாங்கத்து பணியில எம்பிசி போக முடிகிறது, பிசி போக முடிகிறது என்றால் அதற்கு யார் காரணம்? அன்றைக்கு விபிசி விபிசிக்கு இந்த துணையாக இருந்த தலித் தலைவர்கள் காரணம், ராமதாஸ் அல்ல. அந்த ராமதாஸ் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு, சமூக நீதிக்கு எதிராக இருக்கிற கட்சியோடு, மண்டல் பரிந்துரைக்கு எதிராக இருக்கிற கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், மண்டல் பரிந்துரையை இருபத்தி ஏழு சதவீதத்தையும் இந்தியா முழுவதும் நாங்கள் முறையாக நடைமுறைப்படுத்துவோம் என்று ஒரே ஒரு கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசுவதற்கு தயாரா? பேச மாட்டார். உன் வீட்டு பிள்ளை படிப்பதை ஒருபோதும் பிஜேபி விரும்பாது. வன்னியர் வீட்டு பிள்ளைகளோ, உடையார் வீட்டு பிள்ளைகளோ, ரெட்டியார் வீட்டு பிள்ளைகளோ, சாதாரணமான உழைக்காக்களின் பிள்ளைகளோ கல்வி கற்பதை ஒருபோதும் விரும்பாத இயக்கம் ஆர் எஸ் எஸ். அதை விரும்புகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அதை விரும்புகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் சமூக நீதியை ஆதரிக்கிறோம், எதிர்க்கவில்லை. பிஜேபி எதிர்க்கிறது. நாங்கள் இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறது, ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிறது. ஓபிசி இடஒதுக்கீடு மண்டல் பரிந்துரையை ஆதரிக்கிறோம். மண்டல் பரிந்துரையை எதிர்த்த கட்சி, எதிர்க்கிற கட்சி, தொடர்ந்து எதிர்க்கிற கட்சி பிஜேபி, ஆர் எஸ் எஸ்.
எப்படி உங்களால் வந்து பிஜேபி போய் கைகோர்த்து நிற்க முடிகிறது, மேடைகளை சேர்ந்து நிற்க முடிகிறது? எண்ணி பாருங்கள். ஏன் பிஜேபி எதிர்க்க வேண்டும் என்று தளபதி அவர்கள்? பிஜேபி எதிர்க்காம அதிமுக மாதிரி நயந்து போயிருந்தா செந்தில் பாலாஜி உள்ள போயிருப்பாரா? பிஜேபியோடு நல்ல நட்பு வைத்திருந்தால் பொன்முடி பதவி பறி போயிருக்குமா? பிஜேபியோடு நல்ல நட்பை கொண்டிருந்தால் அதிமுக திமுக அமைச்சர்களுக்கு நெருக்கடி ஏற்படுமா? தினம் ஒரு நாள் ஒரு அமைச்சர் வீட்டுல ஐடி ரைடு. யாராவது ஒரு பிஜேபி கார வீட்டுல இன்கம் டாக்ஸ் போயிருக்குதா? பிஜேபிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் அங்க பணக்காரங்க யாருமே கிடையாதா? பிஜேபி கூட்டணி இருக்கிறவங்க யாருமே பணக்காரங்க கிடையாதா? அமைச்சர்களா இருந்தவங்க இல்லையா? MP யா இருந்தவங்க இல்லையா? அவங்களுடைய அலுவலகங்களுக்கோ வீடுகளுக்கோ ஒரு சிபிஐ ரைடு போயிருக்கு, ஐடி ரைடு போயிருக்கு, என்போர்ஸ்மெண்ட் அமலாக்கத்துறை ரைடு போயிருக்கு, உங்களால் காட்ட முடியுமா? திமுகவுக்கு இந்த நெருக்கடி இருக்கு. இப்ப அண்ணன் தளபதி நினைக்கலாம், நமக்கு திருமாவளவன் வேண்டாம், திருமாவளவன் எந்த நேரம் பார்த்தாலும் மோடியை கிழி கிழி கிழிச்சுக்கிட்டு இருக்கிறான், திருமாவளவனால நமக்கு ஆபத்து வரும், எதுக்கு நமக்கு வம்பு, நாம மோடியோட போயிடலாம் அப்படின்னு மோடியோட போறது எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் அண்ணன் தளபதி போகவில்லை? ஏன் போகவில்லை என்றால் அவர் முத்தமிழறிஞர் கலைஞரின் பிள்ளை, பெரியாரின் மடியில் வளர்ந்த பிள்ளை, பேரறிஞர் அண்ணா தூக்கி வளர்த்த பிள்ளை, முத்தமிழறிஞர் கலைஞரிடம் அரசியல் கற்ற அரசியல் வாரிசு, வெறும் குடும்ப வாரிசு இல்ல, ஏதோ சும்மா வீட்டுக்குள்ள படுத்திருந்து திடீர்னு அவரு அதல்ல, உழைச்சி கடுமையா உழைச்சி இப்ப இவரும் வந்திருக்கிறார்னா அண்ணன் நேரு அவர்களோடு களப்பணி ஆற்றிய அனுபவம் உள்ளவர் இன்றைக்கு இளம் வயதிலே இன்றைக்கு ஒரு வேட்பாளராக வந்திருக்கிறார். அண்ணன் நேரு அவர்களை போல மக்கள் தொண்டு செய்வதற்கு வந்திருக்கிறார். அப்படித்தான் ஸ்டாலின் அவர்களும். அருமை தோழர்களே, ஏன் பிஜேபியோடு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் உறவு வைக்கவில்லை, கூட்டணி வைக்கவில்லை, நட்பு வைக்கவில்லை என்றால் அந்த கும்பலால் சமூக நீதிக்கு ஆபத்து, சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தல், இடஒதுக்கீடு குழி தோண்டி புதைக்கப்பட்டுவிடும், மதவெறி தூண்டப்படும், சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்படும், ஊழல் பெருகும், நாட்டின் அமைதி சீர்குலையும், வடக்கு தெற்கு என்கிற பேதம் வளரும், இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதவர்கள் என்கிற மோதல் வளரும். இப்படிப்பட்ட ஒரு பாசிச ஆட்சி, இதுதான் பாசிசம், ஜனநாயகத்திற்கு நேர் எதிரான கொள்கை கொண்டவர்கள். இந்த பாசிச பாஜக அரசை தூக்கி எறிய வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தில் நோக்கத்தில் அண்ணன் தளபதி அவர்கள் துணிந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இன்றைக்கு காங்கிரஸ் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். கான்ஸ்டிடியூஷனுக்கு ஆபத்து, அதை பாதுகாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் காங்கிரஸ் அறிக்கை. அவங்க அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீட் திமுக வேண்டாங்க, கியூட் தேர்வு திமுக வேண்டாங்க, விடுதலை சிறுத்தைகள் வேண்டாங்கிறோம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் வேண்டாங்கிறோம், பிஜேபி பிடிவாதமா இருக்கிறான், அது இருக்கும் அப்படிங்கிறான். ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் எந்த மாநிலம் நீட் வேண்டாம் என்கிறதோ அந்த மாநிலம் அந்த முடிவை எடுத்துக் கொள்ளலாம், சுதந்திரம் அளிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு வேண்டாம்னா வேண்டாம், காங்கிரஸ் அறிக்கை அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விட ரொம்ப முக்கியமா மத்திய அரசாங்கத்துடைய பணிகள்ல பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு தருவோம்.
இந்தியா கூட்டணி வேட்பாளர் யார் யாருன்னு கேட்கிறாங்க, பிரதமர் வேட்பாளர். நான் சொல்லுகிறேன், காங்கிரஸ் கட்சியின் அறிக்கை தான் எங்கள் பிரதமர் வேட்பாளர். அந்த அளவுக்கு காங்கிரஸ் அறிக்கை விடுதலை சிறுத்தைகளின் அறிக்கையை போல் உள்ளது. காங்கிரஸ் அறிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அறிக்கையை போல் உள்ளது. அந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில நூறு நாள் வேலை திட்டத்தை தீவிரப்படுத்துவோம். இவன் ஒழிச்சிட்டு வரான், கொஞ்சம் கொஞ்சம் ஃபண்டை நிறுத்தி நூறு நாள் வேலையை இல்லாமல் ஆக்குறான். ஏன்னா அது காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம். அது காங்கிரஸ் மக்கள் காங்கிரஸ் கட்சி மேல மக்களுக்கு ஒரு நன்மதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அது மகாத்மா காந்தி பேர்ல இருக்கு. மகாத்மா காந்தின்னா ஆர் எஸ் எஸ் பிடிக்காது. மகாத்மா காந்தி இந்து விரோதி அல்ல. அவர் சொன்னது இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையா இருக்குன்னு சொன்னார், அவ்வளவுதான். அதுக்காக நாத்துராம் கோட்சேவை வச்சு சுட்டு கொன்னுட்டாங்க. நாத்துராம் கோட்சேவை மகாத்மா என்று சொல்லுகிற கட்சி பிஜேபி. காந்தியை கொன்ற கொலைகாரன் நாத்துராம் கோட்சேவை மகாத்மா என்று சொல்லுகிற இயக்கம் ஆர் எஸ் எஸ். அப்படிப்பட்ட ஒரு பாசிச கும்பல். அதனால் நூறு நாள் வேலை திட்டத்தை அவர்கள் அழித்தொழிக்க பார்க்கிறார்கள். இப்போது இருபத்தஞ்சு சதவீதம் கூட ஃபண்ட் அனுப்புறதில்லை. ஒரு நபருக்கு இருபது நாள் கூட வேலை கிடைக்கிறது இல்லை. நூறு நாள் வேலை திட்டம் போயிடும். ரேஷன் கடை எதுக்குன்னு கேட்கிறாங்க. எதுக்கு நீ இலவசமா அரிசி கொடுக்குறீங்க? அரசாங்கத்துக்கு ஏன் நஷ்டத்தை ஏற்படுத்துறீங்க? ரேஷன் கடையை மூடணும். இது பிஜேபி கொள்கை. ஆனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் பாதுகாக்கப்படும், நூறு நாள் வேலை தீவிரப்படுத்தப்படும், ஒரு நாள் கூலி குறைந்தது நானூறு ரூபாயை உயர்த்தி வழங்கப்படும் என்று காங்கிரஸ் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரது இடஒதுக்கீட்டுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஐம்பது பர்சன்ட் மேல போகக்கூடாதுன்னாங்க. அதை மாத்தி அந்த உச்சவரம்பே இல்லாமல் ஒரு சட்டம் கொண்டு வருவோம் காங்கிரஸ் சொல்லியிருக்கு. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இந்தியா முழுவதும் இந்த பத்தாண்டுகள்ல நிரப்பப்படாத பணியிடங்கள் முப்பது லட்சம் வேலை பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. அதை படிப்படியாக நிரப்புவோம் என்று காங்கிரஸ் சொல்லுகிறது. காங்கிரஸ் சொல்லுகிறது. அடுத்து பல்வேறு நலத்திட்டங்கள். ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பெண்களுக்கு இன்னைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை. வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய். இதுவரைக்கும் ஒரு கோடி பதினாறு லட்சம் பேருக்கு திமுக அரசு கொடுத்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் பேர் விண்ணப்பம் போட்டிருக்காங்க. அது வெரிபிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அவர்கள் எல்லோருக்கும் தருவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் இன்னைக்கு அண்ணா திமுக காரர்களுக்கு எரிச்சலா இருக்கு. பெண்கள் எல்லாம் திமுக பக்கம் சாய்கிறார்கள். ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் மாசம் ஆயிரம் ரூபாய். அதே மாதிரி பேருந்து பயணம் கட்டணம் இல்லாமல் பெண்கள் நகர் பேருந்துகள்ல டவுன் பஸ்ல ஏறி எங்க வேணாலும் போகலாம். இதை பார்த்து காப்பி அடிக்கிறது பிற மாநிலங்கள் உள்ள அரசுகள். அதனால்தான் இது திராவிட மாடல் அரசு என்று அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லுகிறார். காலை சிற்றுண்டி உணவு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது, எந்த ஸ்கூல்லையும் கிடையாது. இன்னைக்கு இதை பார்த்து மற்ற மாநிலங்கள்ல நாங்களும் காலை சிற்றுண்டி கொடுக்க போறோம் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதனால்தான் இதை திராவிட மாடல் அரசு என்று அண்ணன் தளபதி அவர்கள் திராவிட முன்மாதிரி அரசு எங்களை பார்த்து இந்த மாடல்ல நாங்களும் ஆட்சி நடத்த போறோம் அப்படின்னு பிற மாநிலங்கள்ல பின்பற்றக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னோடி மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு விளங்குகிறது. அருமை தோழர்களே, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை இன்றைக்கு நாட்டின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. இடஒதுக்கீட்டை உயர்த்தி பிடிக்கிற அறிக்கையாக இருக்கிறது. பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்துகிற அறிக்கையாக இருக்கிறது. அடுத்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு உறுதியளித்திருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுதான் இந்தியா கூட்டணியின் பிரதான பிரதானமான கோட்பாடு என்று நாடு முழுக்க நடக்கிற எல்லா கூட்டங்களிலும் ராகுல் காந்தி பேசி வருகிறார். அருமை தோழர்களே, இந்த கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஒரே ஒரு வேண்டுகோள். அருண் நேரு அவர்கள் நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே, ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார். அது விடுதலை சிறுத்தைகளின் உழைப்பால் வெற்றி பெற்றார் என்கிற நற்பெயர் கிடைக்க வேண்டும். அது எனக்கு பெருமை, இந்த கூட்டணிக்கு பெருமை. நாம் ஏன் திமுகவோடு கைகோர்த்து நிற்கிறோம் என்றால், அந்த தளபதியின் கரத்தை இறுக பற்றி நிற்கிறோம் என்று சொன்னால், அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற வலிமை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அண்ணன் தளபதி அவர்களின் கைகளில் உள்ளது. தளபதியின் கரத்தை வலுப்படுத்தினால்தான் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த முடியும். ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த முடியும். ஆகவே இன்னொரு செய்தியும் நான் சொல்ல வேண்டும். இதுவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சொந்தமான அங்கீகாரமான ஒரு சின்னம் கிடைக்கவில்லை. இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றால், தனி சின்னத்திலே நின்று வெற்றி பெற்றால் அங்கீகாரம் பெற்றுவிட முடியும் என்பதை ஏற்றுக்கொண்டு அண்ணன் தளபதி அவர்கள் சிதம்பரம் தொகுதியிலும் விழுப்புரம் தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தியிருக்கிறார். அன்பு இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்தில் வந்து பேசினார். நாங்கள் இருபத்தி ரெண்டு இடங்களிலே உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிறோம். இந்த இருபத்தி ரெண்டு இடங்களில் பெறுகிற வெற்றியை விட அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவதுதான் திமுகவின் மிக முக்கியமான சாதனை. வெளிப்படையாக பேசியிருக்கிறார். திமுக தொண்டர்களின் உழைப்பால் கூட்டணி கட்சிகள் போன முறை முப்பத்தி ஒன்பது இடத்திலும் வெற்றி பெற்றோம். தேனியில மட்டும்தான் ஒரே ஒரு தொகுதி போச்சு. திமுக தொண்டர்கள் தேனியை போல சுற்றி சுழன்று பணியாற்றுவதற்கு அவர்களுக்கு நிகர் இந்தியாவில் யாரும் இல்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு தேர்தல் களத்தை கையாளுகிற அந்த ஆற்றல் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கும் தளபதிகளுக்கும் தொண்டர்களுக்கும் உண்டு. அதை எப்படி செய்வது என்று கற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி மக்களை சந்திக்கிறார்கள் என்பது. ஆகவே சிதம்பரம் விழுப்புரம் தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற வேண்டும் என்று திமுக தொண்டர்களுக்கு அண்ணன் தளபதி அவர்களும் இளைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து நேரடியாக சொன்னதை போல் நான் சொல்லுகிறேன். அருண் நேரு அவர்களின் வெற்றியில் விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு மகத்தானதாக இருக்க வேண்டும். எஞ்சி இருக்கிற இந்த பத்து பதினோரு நாட்கள் நீங்கள் ஓய்வை பார்க்க கூடாது, வெயிலை பார்க்க கூடாது, உண்ணுகிறோமா உறங்குகிறோமா என்றெல்லாம் பார்க்க கூடாது. இந்த பனிரெண்டு நாட்கள் எப்படி நோன்பு இருக்கிறார்களோ இஸ்லாமியர்கள், அதை போல நோன்பிருந்து நீங்கள் களப்பணியாற்ற வேண்டும். அருண் நேரு அவர்கள் டெல்லியிலே என்னை பார்க்கிற போது நம்பிக்கை இருக்கிறது, ரெண்டு பேரும் டெல்லியிலே சந்திப்போம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது.
சிறுத்தைகளின் பங்களிப்பை அவர் சிலாகித்து சொல்ல வேண்டும், பெருமையோடு சொல்ல வேண்டும், மகிழ்ச்சியோடு சொல்ல வேண்டும். அதை நான் எதிர்பார்க்கிறேன். வாக்காளர் பொதுமக்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அனைத்து தரப்பு மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். பத்தாண்டு காலம் இந்த நாடு சந்தித்த அவலம் போதும். உலக அரங்கில் தலைகுனிந்து நிற்பது போதும். இந்த நாட்டை பின்னுக்கு தள்ளியது போதும். நரேந்திர மோடி இந்த நாசகார ஆட்சியை தூக்கி எறிவதற்கு ஒரு வேள்வி யாகத்தை அண்ணன் தளபதி அவர்கள் ராகுல் காந்தி அவர்களோடு சேர்ந்து நடத்துகிறார். இந்த யாகம் வெற்றி பெற வேண்டும். அண்ணன் தளபதி அவர்களின் கரம் வலுப்பெற வேண்டும். ராகுல் காந்தி அவர்களின் கரம் வலுப்பெற வேண்டும். டெல்லியில் இருக்கிற இந்த நாசகார ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பெரம்பலூர் தொகுதியிலே அன்பு இளவல் இளம் தளபதி நம்முடைய அருண் நேரு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்கும் சின்னம், இஸ்லாமிய கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பு சின்னம், ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாப்பு சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம்.